மணச்சநல்லூர் அருகே டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் வீட்டின் கதவை உடைத்து 30 பவுன் நகை, 7 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூரை அடுத்த வெங்கக்குடி பகுதியைச் சேர்ந்த தம்பதியர் முகமது அன்சார், ஃபர்கத் நிஷா. முகமது அன்சார் சொந்தமாக பேருந்து வைத்து டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் உறவினர் வீட்டு திருமணத்தில் கலந்து கொண்டு விட்டு திரும்பிய தம்பதியர் வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த 30 பவுன் நகை மற்றும் 7 லட்சம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. தகவல் கிடைத்ததும் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாயுடன் சென்ற மணச்சநல்லூர் போலீசார் வீட்டை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.